இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
பற்றி எரியும் பாகிஸ்தான், இந்தியா பாகிஸ்தான் உச்சகட்ட போர். உங்க எல்லாருக்கும் தெரியும், நேற்று எட்டு மணிக்கு இந்திய பகுதிகளை குறிவைத்து பாகிஸ்தான் ஏவுகணை தாக்குதலை தொடுக்க ஆரம்பித்து விட்டான். இந்த ஏவுகணை தாக்குதல் எதற்காக, அதன் மூலமாக இந்தியாவில் எந்த அளவுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கிறது, அதை தாண்டி இந்தியா எந்த அளவுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறது, உலக நாடுகள் இந்த போரை எப்படி பார்க்கறாங்க, இப்படி எல்லாவற்றையும் பார்ப்பதற்கு முன்பாக பாகிஸ்தான் இந்தியா மீது போர் தொடுப்பதற்கு அவன் ஒரு நியாயத்தை சொல்றான். அது என்ன நியாயம்னு கேட்டீங்கன்னா, இந்தியா எங்களுடைய ஒன்பது முக்கிய நகரங்கள் மீது இருபத்தி நான்கு ட்ரோன் கொண்டு தாக்குதல் தொடுத்திருக்கின்றார்கள். நாங்க பாட்டு எல்லையில அமைதியாக இருந்தா இந்தியா எங்களுடைய ஒன்பது முக்கிய நகரங்களை எதற்காக தாக்கணும் அப்படின்னு பாகிஸ்தான்காரன் கேட்கறான். அதுக்கு இந்தியா என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, ஏயா நாங்க பயங்கரவாத முகாம்களைத்தான் அழித்தோம் ஆபரேஷன் சிந்து மூலமாக. நாங்க எந்த இடத்திலும் சரி பொதுமக்களை குறிவைக்கவில்லை, பாகிஸ்தானுடைய ராணுவ முகாம்களை குறிவைக்கவில்லை, அரசியல் தலைவருடைய வீடுகளை குறிவைக்கவில்லை. நாங்க அழித்தது அத்தனையும் இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய பயங்கரவாதிகளுடைய முகாம் மட்டும்தான். அவனை விட்டிருந்தா இன்னும் எத்தனை பேரை கொன்னு இருப்பான்னு தெரியாது இந்தியாவுக்குள்ள. அதனால அவனை அழித்தொழிக்க வேண்டியது எங்களுடைய கடமை, எங்க உரிமையை நாங்க செஞ்சோம். இதுல பாகிஸ்தானுக்கு என்ன பாதிப்பு? நீங்க ஏண்டா காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பூஞ்சி, ரஜோரி மற்றும் பஞ்சாப் பகுதியில ஏவுகணை தாக்குதல் தொடுத்தீங்க? அதன் மூலமாக காஷ்மீர்ல பூஞ்சி பகுதியில பதினஞ்சு பேர் உயிரிழந்தார்கள். அதையெல்லாம் தாண்டி ஐம்பது பேர் வந்து பாத்தீங்கன்னா காயமடைந்தார்கள். இதுக்கு பாகிஸ்தான் என்னடா பதில் சொல்ல போது? பொதுமக்களை குறிவைக்கிற உனக்கு பாடம் புகட்ட வேண்டும். பாகிஸ்தான் பகுதிகள் எந்த விதத்திலும் சரி பாதுகாப்பானவை கிடையாது. எந்நேரத்திலும் எந்த தருணத்திலும் எதை கொண்டு வேண்டுமானாலும் நாங்க பாகிஸ்தானை தாக்குவோம் அப்படின்றத உனக்கு உணர்த்தணுமா இல்லையா? அதனால தான் பாகிஸ்தானுடைய முக்கிய ஒன்பது நகரங்கள் மீது நாங்க ட்ரோன் கொண்டு தாக்கணும். இதை இந்தியா தான் தாக்கிச்சு அப்படின்றத அவன் எப்படி கண்டுபிடிச்சான்? ஏன்னா இந்தியா பொறுத்த வரைக்கும் ஒன்பது நகரங்கள் மீது ட்ரோன் கொண்டு தாக்குதல் நடத்தின பிறகு வெளியே சொல்லவே இல்லை. நம்ம நாட்டுல அனைத்து கட்சி கூட்டமானது நடந்தது. அந்த அனைத்து கட்சி கூட்டம் நடந்து முடிந்து விட்ட பிறகுதான் வந்து பாதுகாப்பு துறையானது, ஆமாம் பாகிஸ்தான் இருக்கக்கூடிய ஒன்பது முக்கிய நகரங்கள் மீது நாம ட்ரோன் கொண்டு தாக்குதல் நடத்தினோம் அப்படின்னு சொன்னாங்க. அது வரைக்கும் இந்த தாக்குதல் தொடர்பாக யாருக்கும் தெரியாது. பாகிஸ்தான் பற்றி எறிவது மட்டும்தான் தெரியும். பாகிஸ்தான் ராணுவமானது இது இந்தியா தான் செஞ்சது அப்படின்னு இந்தியா அறிவிப்பதற்கு முன்பாக சொல்லிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவும் இஸ்ரேலும் கூட்டாக தயாரித்த ஆர்பிட் ட்ரோன், அதை கொண்டுதான் பாகிஸ்தான்ல நாம தாக்கி இருக்கிறோம். இந்த ஆர்பிட் ட்ரோனை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் கிலோமீட்டருக்கு மேலாக பறந்து சென்று தாக்கக்கூடிய திறன் கொண்டது, ஏவுகணைகளை சுமந்து செல்லக்கூடியது. அதனாலதான் ஒவ்வொரு நகரத்திலும் நாம பெரும் சேதத்தை ட்ரோன் கொண்டு ஏற்படுத்தினோம். பாகிஸ்தானுடைய நான்கு வீரர்களுக்கும் காயம் ஏற்பட்டது. அது மட்டும் கிடையாது, இந்தியாவுடைய ஏவுகணையை கண்டுபிடிப்பதற்கோ இந்திய விமானங்களை கண்டுபிடிப்பதற்கோ பாகிஸ்தானுக்கு சீனாக்காரன் ஹெச் கியூ நைன் என்ற உளவு வாகனத்தை கொடுத்திருக்கிறான். ஆனா அந்த ரேடாரும் செயல்படவில்லை, அந்த உளவு வாகனமும் செயல்படவில்லை. ஏன்னா இந்த ட்ரோன் தாக்குதல்ல ஹெச் கியூ நைன் என்ற சீனா கொடுத்த உளவு பார்ப்பதற்கு இடைமறிக்கக்கூடிய அந்த ஏவுகணை சாதனமும் வந்து தூள் தூளா இருக்குது. ஒருவேளை நம்ம ட்ரோனை கண்டறிந்திருந்தால் அது வானிலே வந்து தாக்கி அழித்திருக்கும். ஆனா சீனாக்காரன் கொடுத்தது வேலை செய்யவே இல்லை. எப்படி சீன மொபைல் இருக்குமோ அது மாதிரி சீன பாதுகாப்பு கவச ஆயுதங்களும் பாகிஸ்தானுக்கு கை கொடுக்கவே இல்லை. பாகிஸ்தானுக்காரன் மிரண்டுட்டான். இப்படி மிரண்டதன் காரணமாக தான் என்ன பண்ணிட்டான்னு கேட்டீங்கன்னா, இனி இந்தியாவுடன் வந்து சமரசம் பேச்சுக்கு இடம் கிடையாது, அவங்க நம்ம பகுதியில தாக்கிட்டாங்க, அதனால நாம தாக்கித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நேத்து காஷ்மீர்ல இருந்து பஞ்சாப் வரைக்கும், ஏ குஜராத் வரைக்குமே வந்து ட்ரோனை கொண்டு தாக்கியிருக்கான், ஏவுகணை கொண்டு தாக்கியிருக்கான், விமானங்களை கொண்டு தாக்கியிருக்கிறான். இப்படி பாகிஸ்தான் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இருக்கான். முந்த நேத்து பூஞ்சு பகுதியில தரை வழி தாக்குதல், நேத்து வான்வழி தாக்குதல். அதனால இப்ப இந்தியா என்ன பண்ணிருக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய ஐஎன்எஸ் விக்ராந்த பாகிஸ்தானுடைய கராச்சி துறைமுகத்துக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். நம்ம இந்தியா நைட்டு பாகிஸ்தான் தாக்கின பிறகு எஸ் போர் ஹண்ட்ரட் மூலமாக பாகிஸ்தான் ஏவன எல்லா ஏவுகணைகளையும் தூள் தூள் ஆக்கியிருக்கிறோம். குஜராத்ல ஆறு ட்ரோன் அனுப்புனா அதுல மூன்று ட்ரோனை நம்ம ராணுவமானது சுட்டு வீழ்த்திருக்கிறது. இந்திய பகுதியில எந்த விதமான சேதாரமும் இல்லை. பாகிஸ்தானுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஜே எஃப் செவன்டீன் என்ற விமானமானது சேதமடைந்திருக்கிறது, தகர்த்து எறிந்திருக்கின்றோம். அதே மாதிரி அமெரிக்காவினுடைய எஃப் சிக்ஸ்டீன் என்ற ஒரு விமானத்தை நாம உடைச்சி எரிஞ்சிருக்கிறோம். இதுல ஜே எஃப் செவன்டீனை ஓட்டின பாகிஸ்தானுடைய விமானி ஒருவரையும் நாம கைது செய்திருக்கின்றோம். அது மட்டும் இல்லாம ஜெட் விமானம் ஒன்றையும் நாம வீழ்த்திருக்கின்றோம். பாகிஸ்தானது மொத்தமாக நான்கு விமானங்கள் நேற்று நாசமாச்சு. பாகிஸ்தான் ஏவன எல்லா ஏவுகணைகளும் எஸ் போர் ஹண்ட்ரட் ஆனது பார்த்து கொண்டது. ஒன்று பஞ்சாப் எல்லையில் இருக்குது, ஒன்று காஷ்மீர் எல்லையில் இருக்குது, ஒன்று அருணாச்சல பிரதேஷ் மற்றும் சீன பாதுகாப்பு எல்லையில் இருக்குது, ஒன்று எப்போதும் எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்றதுக்காக நாம ஸ்டாக்ல வச்சிருக்கோம். மொத்தமே நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து நான்கு எஸ் போர் ஹண்ட்ரட் என்ற தடுப்பு கவச வாகனங்களை நாம வாங்கி வச்சிருந்தோம் என்று உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, பாகிஸ்தானுடைய ஒட்டுமொத்த ஏவுகணைகளையும் தூள் தூளாக்குனது இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட ஆகாஷ் ஏவுகணை. சோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்நிய நாட்டை தான் சார்ந்து இருக்கணும். அவனுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமா இருந்தாலும் சரி, ஏவுகணையா இருந்தாலும் சரி, இந்தியா பயன்படுத்தினாதான் ஆச்சு. சொந்த முயற்சியோ சொந்தத்துல உற்பத்தி செய்கின்ற திறனோ கிடையாது என்று உலக நாடுகள் நினைத்தால் நம்மளால எல்லாமும் பண்ண முடியும், எந்த நாட்டுக்கு எதிராகவும் போர் தொடுக்க முடியும் அப்படின்றத நேத்து பாகிஸ்தான் வான்வழி தாக்குதல் தொடுக்கின்ற போது நம்முடைய திறமையை ஒட்டுமொத்தமாக நிரூபித்திருக்கின்றோம்.
இதற்கிடையில இந்தியா கராச்சி துறைமுகத்தின் மீது குண்டு வீசியதாகவும் கராச்சி துறைமுகமானது பற்றி எரிவதாகவும் தெரிகிறது. ஆனா கராச்சி துறைமுகம் பற்றி எரிகின்ற விஷயத்தை பாகிஸ்தான் தான் உறுதிப்படுத்துதே கண்டி, ஆனா நம்ம இந்தியா உறுதிப்படுத்தவே இல்லை. அதற்கு மேலும் லாகூரை நாம இரண்டு முறை தாக்கி இருக்கின்றோம். லாகூரானது மொத்தமாக நாசமாயிருக்குது. ஏற்கனவே பாகிஸ்தான்காரன் லாகூர்ல இருக்கக்கூடிய விமானப்படை தளமா இருந்தாலும் சரி, ராணுவ தளங்களா இருந்தாலும் சரி, அதோட போச்சுன்னா விமான தளங்களா இருந்தாலும் சரி, மூடிட்டு ஓடிட்டான். இருந்தாலும் அந்த இடத்துல எந்த விதத்திலும் வந்து மீண்டும் பயிற்சி எடுக்கக்கூடாது, முகாம்கள் இருக்கக்கூடாது என்று ஒட்டுமொத்தமாக அழிச்சிருக்கிறோம். கூடுதலான தகவல் என்னன்னு பார்க்கின்ற பொழுது, பாகிஸ்தானுடைய ராணுவ ஜெனரல் இருக்கின்றார் இல்லையா, அசீம் முனீர், அவருடைய வீடு எதிர்க்கவே போய் நாம தாக்குதல் தொடுத்திருப்பதாகவும் அவங்க எல்லாம் பங்கர்ல இருப்பதாகவும் ஒரு தகவல். அதையெல்லாம் தாண்டி பாகிஸ்தானுடைய பிரதமர் நவாஸ் ஷெரீப்பினுடைய அலுவலகம் வீட்டுக்கு முன்பாக தாக்குதல் தொடுத்ததாகவும் அவரும் இப்போ பங்கர்ல தான் ஒளிஞ்சிட்டு இருக்கிறாரு அப்படின்ற தகவலும் அதிகாரப்பூர்வமாக கிடைக்கிறது. மொத்தத்துல பாகிஸ்தானுடைய பல பகுதிகள் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானுடைய முக்கியமான குறி என்பது ஒண்ணு, ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஜெய்சால்மர், பஞ்சாபில் இருக்கின்ற அமிர்தசரசு, அதே மாதிரி காஷ்மீரில் இருக்கக்கூடிய பூஞ்சி, ரஜோரி, அனந்தபுரா, சம்பா, இப்படி பல பகுதிகளை குறிவைத்து அவன் வான்வழி தாக்குதல் தொடுத்தான். ஆனா ஒன்று கூட நம்ம பகுதிக்கு வரல. சர்வதேச எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு அருகவே வந்து மொத்தத்தையும் நாம முறியடித்து இருக்கின்றோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானை இப்போ நாம லெப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ணியிருக்கிறோம். அப்படி சொல்லுகின்ற இந்த தருணத்துல சர்வதேச பார்வையாளர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை வேவு பார்க்கின்றான். முதல்ல பகல் பொழுதிலே வந்து ஏவுகணை தாக்குதலை தொடுத்தான். அந்த ஏவுகணை தாக்குதல் எதற்கென்று கேட்கின்ற பொழுது, இந்தியாவுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஆனது எந்த இடத்துல வலிமையாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் முதல்ல திறன் குறைந்த ஏவுகணைகளோ திறன் குறைந்த ட்ரோன்களையோ வந்து எல்லையில தாக்குதல் தொடுத்தான். நம்முடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழந்து விடுவதற்கும் இல்ல டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காலியாகுன்ற வரைக்கும் திறன் குறைந்த எல்லா ஆயுதங்களும் பயன்படுத்துவான். நம்ம எல்லையில தடுப்பு கவசத்தை இனிமே பயன்படுத்த முடியாது என்ற நிலை வருகின்ற தருணத்துல பாகிஸ்தான் அதிநவீன ஏவுகணைகளை பயன்படுத்துவான். அதற்காக தான் திறன் குறைந்த இப்போ ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் பயன்படுத்திட்டு இருக்கிறான் அப்படின்னு நேற்று சொல்லப்பட்டது. இப்பொழுது என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த இடத்துல வந்து எஸ் போர் ஹண்ட்ரட் ஆனது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, சோ அது எந்த விதமான ஏவுகணைகளை தடுக்கிறது, இதை கண்டறிவதற்காகத்தான் அவன் எட்டு மணிக்கே வந்து பாத்தீங்கன்னா ஏவுகணை தாக்குதலை தொடுத்துட்டான். சோ அவன் இந்தியாவை தாக்க வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் இல்லை அப்படின்னு ஒரு தரப்பும், இல்லையா இந்தியாவிடம் வந்து அவன் நேரடியா மோதவே முடியாது, அதனால இந்தியாவுடைய பாதுகாப்பு கவசங்களை ஒட்டுமொத்தமாக திசை திருப்பி விட்டு பயங்கரவாதிகளை உள்ளே அனுப்ப வேண்டும் அப்படின்றதான் அவருடைய எண்ணமா இருந்தது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சில பேர் சொல்றாங்க. ஆனா எது எப்படி இருந்தாலும் சரி, ராணுவ வீரர்களையும் சுட்டுக் கொண்டிருக்கின்றோம், விமானங்களையும் சுட்டுக் கொண்டிருக்கின்றோம், அவருடைய ஏவுகணை தாக்குதலையும் முறியடித்திருக்கின்றோம். எல்லா முயற்சிகளையும் நாம முறியடித்திருக்கின்றோம். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இதற்கு மேலும் இந்தியா மீது கை வைத்தான் என்றால் பாகிஸ்தான் இருக்காது என்பதை இந்தியா தெல்ல தெளிவாக சொல்லியாச்சு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ட்ரோன் தாக்குதல் செஞ்சாங்க பாகிஸ்தான் மீது. அப்படி தாக்குதல் நடத்துகின்ற போது ஒரு விஷயத்தை ஆழமாக பாகிஸ்தானுக்கு பாடம் எடுத்தாங்க. நாம பாகிஸ்தானுடைய எல்லா பரப்புலையும் வந்து ட்ரோன் தாக்குதலை செய்யல. குறிப்பா பலுச்சிஸ்தான் இருக்கு இல்லையா, அந்த பகுதியில எந்த தாக்குதலும் தொடுக்கவே இல்லை. இரண்டாவது பக்குன் கைபான், கைபர் போலன்னு சொல்றோம் இல்லையா, அந்த பகுதியில நாம தாக்குதல் தொடுக்கல. இரண்டாவது பாகிஸ்தான் ஆக்கப்பட்ட காஷ்மீர் பகுதியில தாக்குதல் தொடுக்கவே இல்லை. இந்த மூன்று பகுதியை தவிர்த்து விட்டு பஞ்சாப், சிந்து, பாகிஸ்தானுடைய மெயின் பகுதி ராவல்பிண்டி, இந்த பகுதியில தான் தாக்குதல் தொடுத்தோம். இதன் மூலமாக நாம சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, பக்குன் கைதுவா இருந்தாலும் சரி, பாகிஸ்தான் ஆக்கப்பட்ட காஷ்மீரா இருந்தாலும் சரி, பலுச்சிஸ்தானா இருந்தாலும் சரி, நாங்க உங்க பின்னாடி இருக்கிறோம், நீங்க பாகிஸ்தானுக்கு எதிராக என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க அப்படின்ற மெசேஜ் இந்தியா அவங்களுக்கு சொல்லியிருக்கு. இதற்கிடையில பாகிஸ்தான் மும்முனை பிரச்சனையை எதிர்கொண்டிருக்கிறது. ஒண்ணு, பலுச் போராளிகள் வந்து பலுச்சிஸ்தானை கைப்பற்றி விட்டதாக ஒரு தகவல். அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ராணுவம் அத்தனையும் வெளியேறுவதாக அதிகாரப்பூர்வமான தகவல் வந்திருக்குது. இரண்டாவது, பாகிஸ்தான் முழுவதுமே வந்து இம்ரான்கான் ஆதரவாளர்கள் பாகிஸ்தானுக்கு எதிராகவே போராடுகின்றார்கள். நாங்க பாவம் செஞ்சிட்டோம் அப்படின்னு இம்ரான்கானுடைய எம்பி பாராளுமன்றத்திலே கதறி அழுத காட்சிகள் நம்முடைய சமூக வலைத்தளத்திலும் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலும் வந்துகிட்டு இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி இந்தியா ஒரு புறம் பாகிஸ்தானுக்கு வலுவான பதிலடியை கொடுக்கிறது. இன்றைக்கு பாகிஸ்தானுக்கு நம்ம எந்த பதிலடி கொடுத்தோம், ஏன் பதிலடி கொடுத்தோம், இரண்டாவது பாகிஸ்தானை அடுத்தது என்ன பண்ண போறோம் அப்படின்றதெல்லாம் பத்து மணிக்கு விவரமாக வந்து நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அவர்கள் அறிவிப்பார் என்று சொல்லியிருக்குது. இதற்கிடையில அமெரிக்கா, நெதர்லாந்து, அதுக்கப்புறம் துருக்கி, துருக்கின்னு சொன்ன உடனே தான் எனக்கு ஒரு செய்தி நினைவுக்கு வருகிறது. துருக்கியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பாகிஸ்தானுக்கு சி ஒன் தேர்ட்டி என்ற கார்கோ விமானத்தின் மூலமாக ஏகப்பட்ட ஆயுதங்களை பாகிஸ்தான்ல கொண்டு வந்து குவித்தான் என்ற ஒரு செய்தியை நாம சொன்னோம். ஆனால் என்னப்பா இந்தியா எங்களையே போய் சந்தேகிக்கிறது, நீண்ட நாள் நாங்க நட்பு நாடா இந்தியாவுடன் இருக்கிறோம், நாங்க போய் பதட்டம் இருக்கிற அந்த தருணத்துல ஏதாவது ஆயுதம் கொடுப்போமா, ஆயுதம் கொடுத்ததை வெளியே சொல்லாம கொடுப்போமா, அந்த ஆறு விமானங்களும் பெட்ரோல் போடுறதுக்கு தான்பா வந்தது பாகிஸ்தானுக்கு, நாங்க ஏன் ஆயுதம் தரோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நேத்து வான் தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிற அந்த தருணத்துல அதுவே துருக்கியினுடைய சி ஒன் தேர்ட்டி கார்கோ விமானமானது பாகிஸ்தான்ல வந்து இறங்கியிருக்கிறது. நம்மளை பொறுத்த வரைக்கும் ட்ரோன்ல கொஞ்சம் டெக்னாலஜியில முன்னேறி இருக்கின்றான் இந்த துருக்கிக்காரன். அதை தான் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு தொடர்ச்சியா கொடுப்பான் என்று தெரிகிறது. ஏன்னா பாகிஸ்தானுடைய விமானங்கள் அத்தனையும் வந்து அமெரிக்கா மற்றும் சீனாவிடத்துல வாங்கியிருப்பதனால அவையெல்லாம் பழையதாக இருப்பதனால இந்தியா ஈஸியா போட்டு தள்ளிடுது. அதனால இப்போ துருக்கி நவீன ட்ரோனை தருவான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனா துருக்கியை பொறுத்த வரைக்கும் ஏப்பா ரெண்டு பேரும் சண்டை போறத விடுங்கப்பா, தயவு செய்து பேச்சுவார்த்தை மூலமாக பிரச்சனையை தீர்த்துங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்கின்றான். ஆனால் இரண்டு தரப்பிலும் சேதம் ஏற்பட்டிருக்குது என்பதை நாம ஒத்துக்கணும். ராஜ்நாத் சிங் அவர்களே சொன்னாரு, ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக நூறு பயங்கரவாதிகள் கொண்டிருக்கின்றோம், நமக்கும் சிறிய பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. இப்ப துருக்கியை பொறுத்த வரைக்கும் அனுதாபம் தெரிவிக்கணும், இரங்கல் தெரிவிக்கணும் அப்படின்னு பொழுது இரு நாட்டு மக்களுக்கும் அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன், இரு நாட்டு மக்கள் பின்னாடி நான் இருக்கிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லணும். ஆனா பாகிஸ்தான்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய சேதாரத்துக்கு வருத்தத்தையும் இரங்கலையும் தெரிவித்து அவங்க பக்கத்துல இருப்பதாக சொல்றான். அப்ப துருக்கி பொய் சொல்றான். அது மட்டும் இல்ல, அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் அவர்கள் நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் இடத்துலையும் பேசியிருக்காங்க, வெளியுறவுத்துறை அமைச்சர் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இடத்துலையும் பேசியிருக்காங்க. இரண்டாவது, அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி அவர்களும் வந்து இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில சமரசம் பேசுறதா நாங்களா நோ, ஒருவேளை அமைதியா இருங்க என்று கேட்டுக்கொள்வோம், முடிவு என்பது இந்தியா பாகிஸ்தான் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சீனாவிலிருந்து பல நாடுகளும் இந்தியா பாகிஸ்தான் போர் என்பது அணு ஆயுத போரா மாறிடக்கூடாது என்ற ஒரு அச்சம் தான் நமக்குள் இருக்கிறது. பலவீனமானவன் வந்து பாத்தீங்கன்னா வலிமை அதிகமான ஆயுதத்தை பயன்படுத்துவான், அதனால பாகிஸ்தான் அணுகுண்டு வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அணுகுண்டை எதில் எடுத்து வந்து போட போறான்? விமானத்தில் தானே. அது வரைக்கும் அவனுடைய விமானங்கள் இருந்தா தானே மொத்த சோழியை முடிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்தியாவுடைய ஐஎன்எஸ் விக்ராந்த் ஆனது கராச்சிக்கு போயிருக்குது. ஏற்கனவே கராச்சி தான் அவனுடைய ஒட்டுமொத்த வியாபார தளம். நேத்தே கராச்சி எக்ஸ்சேஞ்சு ஆனது ஆயிரம் புள்ளிகளுக்கு கீழே குறைஞ்சி போனதுனால அவன் எக்ஸ்சேஞ்சே மூடிட்டு போயிட்டான், ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சே மூடிட்டு போயிட்டான். அந்த அளவுக்கு அங்க பொருளாதார நிலை இருக்குது. அங்க எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் நிறைய இருக்குது, அவையெல்லாம் பற்றி எறிவதாக ஒரு தகவல். மொத்தத்துல எஸ் போர் ஹண்ட்ரட் மூலமாக நேற்று இந்தியா வான் பரப்பானது பாதுகாப்பா இருந்தது. ஆகாஷ் ஏவுகணை மூலமாக பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்திருக்கும். சோ இந்த மோதல்ல இன்னைக்கு பாகிஸ்தானுடைய முக்கிய நகரங்கள் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, பதட்டத்தில் இருக்கிறது. பல மக்களும் எல்லையை விட்டு வெளியேறுகின்றார்கள். இந்தியா உக்கிரமான போருக்கு தயாராகி போய்விட்டது. இப்போ பாகிஸ்தானுடன் நம்ம நேரடியா போருக்கு தயாராகிறோமா, இல்ல பாகிஸ்தான் அமைதியை விரும்பினா அமைதியை நோக்கி போக போறோமா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா நம்முடைய பாதுகாப்புத்துறை செயலாளர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இந்த போர் நீடிப்பதும் முடிவுக்கு வருவதும் பாகிஸ்தான் கையில தான் இருக்கிறது, என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கிடையில நம்முடைய எல்லை ஒட்டி இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்லாம் மூடிட்டாங்க. நேற்று நைட்டு இந்த வான் தாக்குதல் மூலமாக தர்மசாலாவில் நடந்த கிரிக்கெட் போட்டியை ரத்து பண்ணி பாதுகாப்பா வீரர்களையும் பார்வையாளர்களையும் அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். ஸோ ஐபிஎல் போட்டி இனிமேல் நடத்தணுமா, இல்லை முடிச்சுக்கலாமா, அடுத்த ஆண்டு தொடரலாமா, இல்லை போர் முடிந்த பிறகு தொடரலாமா அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்கிறது. பாகிஸ்தானுடைய ஐபிஎல் ஆனது துபாயில் நடத்த போறோம், நாங்கள் பாகிஸ்தான் நடத்த போறதில்லைன்னு சொல்லிட்டு அவங்க துபாய்க்கு ஓட்டிட்டாங்க அவங்களுடைய பாகிஸ்தான் ஐபிஎல். பாகிஸ்தானுக்கு பெரிய நெருக்கடியை தரக்கூடிய இந்தியாவுடைய செயல்பாடுகள் உலகம் முழுவதும் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்குது. ஐநா வந்து பாத்தீங்கன்னா இது அணு ஆயுத போராகத்தான் போய் சேரும், ஒட்டுமொத்த நாடுகளுடைய சூழ்நிலையை மாற்றப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. இதுல இந்தியா பொறுமை காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா ஏன்டா பொறுமை காக்கணும்? இருபத்தி ஆறு உயிர்களை அப்பாவிகளை பலி கொடுத்து விட்டு நாங்க கைகட்டு சும்மா இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா பார்க்காத வேலையில பக்காவா தாக்காத இடமே இல்லை. பாகிஸ்தான் பதறிக்கிட்டு இருக்குது, பகல்ல என்ன பண்ண போறாங்களோ என்ற அச்சத்தினால. அது மட்டும் இல்லாம சில யூடியூப்ல வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்களை சொல்றாங்க. என்னன்னு பார்க்கும் பொழுது பாகிஸ்தான் இருக்கக்கூடிய முக்கிய அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் இரவு நேரத்துல தனி விமானங்கள் மூலமாக வெவ்வேறு நாடுகளுக்கு பயணப்பட்டு விட்டதாகவும் அங்க அரசியல் தலைமை இல்லாம குழப்பம் ஏற்படுவதாகவும் சொல்றாங்க. ஆனா அதிகாரப்பூர்வமான தகவல் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அந்த நாட்டு பிரதமரும் அந்த நாட்டுல தான் பங்கர்ல இருக்கிறாரு. ஏன்னா குண்டுவெடிப்பு அவங்க வீட்டுக்கு அருகாமையில நிகழ்ந்ததுனால பங்கர்ல இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது அதே மாதிரி பாதுகாப்புனுடைய மந்திரி, அதே மாதிரி ராணுவ படை தளபதி அசீம் முனீர் எல்லாருமே பங்கர்ல தான் இருக்கிறாங்க. ஸோ விடிந்ததும் வந்து ஆலோசனை நடத்துவார்கள் என்று நேற்று சொல்லப்பட்டது. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்தியா இந்த போரை எந்த அளவுக்கு கொண்டு போக போகுது. எனக்கு தெரிந்து பலூச் பகுதி பாகிஸ்தான் வந்து பிரிகிறது. நிச்சயமாக அடுத்த ஏழு நாள்ல பலுச்சிஸ்தான் வந்து சுதந்திர நாடாக அறிவிக்கும். அதை முதல் நாடாக அங்கீகரிக்க போறது இந்தியாவா? பலுச்சிஸ்தான் தனி நாடாகின்ற போது எல்லா பொருளாதார உதவிகளும் இந்தியா கொடுத்தா நிச்சயமாக பாகிஸ்தானை அதுவே பார்த்துக்கும். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த மோதலுக்கு பிறகு பாகிஸ்தான் ஆக்கிப்படை காஷ்மீர் ஆனது அண்ணாமலை சொன்ன மாதிரி இந்தியா எடுத்துக்கொள்ளுமா? எல்லாவற்றையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். பத்து மணிக்கு நேற்றைய தாக்குதல் தொடர்பாகவும் சேதம் தொடர்பாகவும் நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் விளக்கம் அளிக்க இருக்கின்றார். அந்த விளக்கத்துக்கு பிறகு நான் உங்ககிட்ட மீண்டும் வந்து அந்த தகவலை பகிர்ந்து கொள்கின்றேன். நம்ம சேனலோடு இணைந்திருங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. நன்றி.